Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே பூரி நல்லா புசு புசுன்னு எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரவை சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு கப் வந்து கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். இது நான் வீட்டில் அரைச்சி எடுத்த மாவு தாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு மாவை நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் உப்பு வந்து எல்லா இதுலேயும் மிக்ஸ் ஆகி வரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப கொல கொலன்னு ஆயிடக்கூடாதுங்க. அதேமாரி ரொம்ப கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. நம்ம கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்க, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் நல்லா அப்படி கையில் அமுக்கணும்னா அமுக்கிற பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம மாவில் அந்த ரவை சேர்க்குறோம் இல்லைங்க, அந்த ரவை தாங்க பூரி ரொம்ப நேரத்துக்கு நல்லா பஃப்லியாகவும் நல்லா மொறு மொறுன்னு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறமா பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பூரி வந்து நல்லா நல்லா உப்பி வருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு தட்டு போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து மாவை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நல்லா மாவு வந்து நல்லா அமுக்கிற பதத்துக்கு இருக்குங்களா, நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு. நம்ம ஒரு ஒரு மணி நேரம் நல்லா தட்டு போட்டு மூடி வச்சு மாவை நல்லா ஊற விடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம மாவு இருக்கு இல்லைங்க, அதை எடுத்து மறுபடியும் லைட்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக நம்ம நமக்கு தேவையான சைஸுக்கு எடுத்துக்கலாங்க. நமக்கு கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் தேய்க்க வரலன்னா மாவு நல்லா சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மொத்தமாக இருந்துச்சுன்னா நமக்கு வராதுங்க. நம்ம இந்த டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லைன்னா ஜம்படை மூடிலாம் இருக்கும் இல்லைங்க, அந்த மூடியோட அளவு வச்சு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நமக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. நல்லா சூடாக இருந்தால் தான் பூரி நல்லா பஃப்லியாக உப்பி வருங்க. அதுக்கப்புறமா லைட்டாக இந்த சைடு வெந்ததுக்கப்புறமா பின் சைடும் நல்லா திருப்பி போடுங்க. திருப்பி போட்டிங்கன்னா நல்லா பூரி நல்லா உப்பி வருதுங்களா. அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு சைடும் திருப்பி போட்டுட்டு நம்ம பூரி எடுத்துடலாங்க. இந்த பூரியோட கொஞ்சம் மசால் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.